இருந்து அவர் தவறான பிறப்பில பிறந்தவர் போல அவர்களுக்கு எல்லாரும் காட்சி அளித்ததுனால அவர் அப்படி தெரிஞ்சார். ஆனால் அவர் யார் என்பதை அவர் அறிஞ்சிருந்தார். அவர் எங்கே இருந்து வந்த என்பதை அவர் அறிஞ்சிருந்தார். அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று அவர் அறிஞ்சிருந்தார். அவர் பிதாவின் சித்தம் அவர் வாழ்க்கையில என்ன எப்படி நடந்து கொண்டிருக்கிறார் அவர் அறிஞ்சிருந்தார். அவர் சோதனையிலும் கஷ்டங்களிலும் பாடுகளிலும் வழியில போகும்பொழுது அவர் என்ன பிதா அவர் அனுப்பின பிதா அவரை எப்படி நொறுக்கி கொண்டிருக்கிறார், உருவாக்கி கொண்டிருக்கிறார், தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக அந்த சரீரத்தை எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை அவர் மட்டும்தான் அறிஞ்சிருந்தார். பிரதான ஆசாரியர் கூட தெரியல, வேதபாரருக்கு தெரியல, பரிசேயருக்கு தெரியல, டீக்கன்மாருக்கு தெரியல, யாருக்கும் தெரியல, எந்த விசுவாச ஜனங்களுக்கும் தெரியல. கரெக்டுங்களா? அவரை தேவன் எப்படி நடத்தி கொண்டு வராருன்னு. அல்லேலூயா. ஏன்னா அவர் மகத்தான ஒரு ஸ்தானத்துல வந்து உட்காரணும். அவர் மகத்தான ஒரு ஸ்தானத்துல, அதாவது தேவனுடைய பிள்ளைகள் கூட அப்படிதான். மணவாட்டி என்பது சாதாரணமான ஒரு ஸ்தானம் அல்ல.